தங்கமுத்து, யார் காத்துட்டு இருக்கா?
எல்லாம் வரிசையில இருக்காங்க.
வர சொல்.
ஒவ்வொருத்தரா வாங்க.
வைத்தியரே, 4 நாளா பேதி நிக்கவே மாட்டேங்குது.
உன் பேர் என்ன?
பூபதி.
காம்போதில் ஒரு பாட்டை பாடி நான் குடுக்கிற உருண்டையை ரெண்டு சாப்பிடு, நின்னுடும். தங்கமுத்து, ரெண்டு உருண்டை எடு.
இந்தாங்க.
இந்தா.
காம்போதில என்ன பாட்டுன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
பூமியில் மானிட ஜென்மம் எடுத்து விலங்குகள் போல அலையாதே.
ஆஹா வைத்தியரே, இத சாப்பாட்டுக்கு முன்னால பாடிட்டு சாப்பிடணுமா பின்னால பாடிட்டு சாப்பிடணுமா?
சமைக்கும் போதே உங்க அம்மாவை ஒரு தடவை பாட சொல்லு. சமைச்சு இறக்கி வச்சதுக்கு அப்புறம் உன் பொண்டாட்டி பாட சொல்லு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ நடுவு படுத்துக்க. உன் புள்ள குட்டி பொண்டாட்டி எல்லாம் சுத்தி உட்கார வச்சு அழகா ஒரு லைன் பாட சொல்லு, சரியா போயிடும்.
ஆஹா, பூமியில் மானிட ஜன்மம் எடுத்து அப்புறம்
பணத்தெடு. குரங்குகள் போல அலையாதே.
ஆஹா குரங்குகள் போலே அலையாதே.
வைத்தியர், ஒரு வாரமா எனக்கு வெளியே போல.
ஐயோ, வியாதிய பாத்தியா? அவனுக்கு போகுதுங்கிறா, இவனுக்கு போகலேங்கிறா. அவனுக்கு வருதுங்கிறா, இவனுக்கு வரலேங்கிறா. தங்கமுத்து, அந்த போறதுக்கு உண்டான மருந்து எடுப்பா.
இந்தாங்க.
இந்தாங்கண்ணா, இத 3 வேளையும் பல்லுல படாம நல்லா கடிச்சு தின்று.
இந்தாங்க. ஆமா, எனக்கு பாட்டு
இருக்கு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் பேதி ஆகட்டுமே.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. அப்ப எல்லாம் சரியா போடுங்கிறீங்களா?
தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் கலங்காதே.
தன்னால வெளிவரும் தயங்காதே.
வைத்தியரே, உக்காந்தா இடுப்பெல்லாம் வலிக்குது, நின்னா முட்டியெல்லாம் வலிக்குது, படுத்தா உடம்பெல்லாம் வலிக்குது.
அப்ப நில்லு, அப்ப படுத்துக்க. கஷ்டமான வியாதி தான். வீட்டுல மூட்டை பூச்சி மருந்து இருக்கா?
வச்சிருக்கனே.
அதை எடுத்துக்க. 2 பாட்டில் சாராயத்தை வாங்கிக்க. ரெண்டையும் ஒரு கிளாஸ்ல ஊத்தி ஒரு கல கலக்கி ஏக்தம் அடிச்சிரு, சரியா போயிடும்.
ஐயோ செத்துருவானே.
சாவேண்டா, நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
பாட்டு
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே உனக்கோர் குழி இருக்கு.
அங்கே எனக்கு ஒரு குழி இருக்கு.
அதே குழியில் போய் விடு.
வைத்தியரே, கால்ல ஆணி,
என்ன கொஞ்சம் சாணி எடுத்து நல்லா மூஞ்சில தேயே, சரியா போயிடு. போடா. இதெல்லாம் ஒரு வியாதின்னு சொல்ல வந்துட்டானுங்க.
எனக்கு ஒரு பாட்டு.
அகமெல்ல நடமெல்ல நடமே நீ என்னாகும்?
ஏன இந்த டெக்னிக்கல எப்படி கத்துக்கிட்டீங்க? எனக்கும் கத்து கொடுங்களேன்.
டேய், நேத்துக்கு வந்த பையனி எங்க தாத்தா கிட்ட 10 வருஷம், எங்க அப்பா கிட்ட 10 வருஷம் கத்துக்கிட்ட இந்த டெக்னிக்ல நீ 2 வருஷத்துல கத்துக்கலாம்னு பாக்குறியா? இன்னும் 15 வருஷத்துக்கு என்கிட்ட, அப்பதான் நீ கத்துக்க முடியும். சரி, பசிக்குது, நான் சாப்பிட்டு வர்றேன். நீ ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்க. யாராவது கஸ்டமர்கள் வந்தா டமால் கூப்பிடு, நான் குப்பியில் வந்துடுறேன்.
இருக்கிறது 4 டப்பா, 4-5 உருண்டை, 5-6 கீரை. இதுக்கு பேரு ஆஸ்பத்திரியா? இங்க பாரு, அப்பா தூங்கி 3 நாள் ஆச்சு. நான் நல்லா தூங்க போறேன். ஒரு சத்தம் வரக்கூடாது, புரியுதா? கட்டேரு சாத்திரா.
ஓய், உங்க அப்பா தூங்குறாரு, சத்தம் போடாத, பேசாம இரு. என் மூக்க சொன்னா கேட்க மாட்டேன், பேசாம இரு. உங்க அப்பா தூங்குறாரு. ஆய், வாயில சொன்னா கேட்க மாட்டேன், உன்னை கவனிக்கிற விதத்துல கவனிக்கிற இரு.
என்னடா பண்ண?
நீங்க தான் சொன்னீங்க யாரோ சத்தம் போட்டா ஒரே அடி சொன்னீங்க, மூக்கு சத்தம் போட்டு ஒரே அடி அடிச்சுட்டா. நீ பத்து தூங்குப்பா, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப புத்திசாலி புள்ள. இப்ப என்ன பண்ற? நீ படுத்துக்கிற, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ.
ஜனத்தொகையில ஒண்ணு குறைஞ்சு தொலைஞ்சு போ.
தேங்காய் பணம் 300 ரூபா வந்திருக்கு. 10, 20, 30.
அண்ணே அங்க பாருங்க, கஞ்ச பையன் கந்தசாமி யாருக்கும் ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டான். ஒரு பைசா கூட வாங்க முடியாது, பணத்தோட வரான்.
பைசா கூட வாங்க முடியாதா? பார்க்கலாம். டேய், நீ தான் தரணும்.
சும்மா இருக்கிற நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், வாங்கின கடனை இல்லைன்னு சொல்லாத.
விளையாடுறீங்க, நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
டேய், சொன்னா கேளு, நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
நீ தான் தரணும்.
நீங்க தான் கொடுக்கணும்.
என்ன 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 உங்களுக்கு தகராறு?
அண்ணா இங்க வாங்கண்ணே, இந்த பஞ்சாயத்து நீங்களே கேளுங்க.
என்ன
உட்காருங்க.
இந்த ஊர்ல எத்தனை பஞ்சாயத்து நான் தீர்த்திருக்க தெரியுமா? என்ன பஞ்சாயத்து சொல்லுங்க.
இவர்கிட்ட நான் 300 ரூபா வாங்கினேன், மீதி 65 ரூபா திருப்பி கொடுத்தேன்.
சரி சரி
அப்புறம் 200 ரூபா வாங்கினேன், மீதி 65 ரூபா திருப்பி கொடுத்தேன்.
சரி சரி.
அப்புறம் 75 ரூபா கொடுத்தாருனே, நான் 65 ரூபா கொடுத்தேன். 25 ரூபா அவர் கொடுத்தாருனே, நான் 24 நான் கொடுத்தேன். 10 அவர் கொடுத்தாருனே, 5 நான் கொடுத்தேன். மீதி எவ்வளோண்ணே?
ரொம்ப குழப்பிட்டீங்க தம்பி. இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
குழப்பிட்டானா? அவங்க கிட்ட கேட்காதீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது என்ன, தெளிவா சொன்னா தானே உங்களுக்கு புரியும். நீங்க என்கிட்ட 300 ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க.
நான் வாங்குறேன்
ஆட, ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
பேச்சுக்கா? அது சரி.
எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
300 ரூபா வாங்கியிருக்கேன் உங்ககிட்ட இருந்து.
யாருகிட்ட இருந்து? எங்கிட்ட இருந்து 300 ரூபாய் நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க.
ஆ
ஒரு வாரம் கழிச்சுன்னா 50 ரூபாய் நீங்க திருப்பி கொடுக்குறீங்க.
ஆ ஆ
கொடுங்க கொடுங்க, பணம் இருக்குல்ல. ஏன்னா இப்படி கணக்கா பாத்துக்கிட்டா தான் புரியும்.
ஆ
50 ரூபாய் திருப்பி கொடுத்துருக்கீங்களா?
ஆ
அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சுன்னா இந்த 50 ரூபாய் நீங்க திருப்பி வாங்கிட்டீங்கண்ணே. அப்புறம் ஒரு 5 டேஸ் கழிச்சுன்னா ஒரு 100 ரூபாய் கொடுக்குறீங்கண்ணே. அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சுன்னா ஒரு 30 ரூபாய் தரீங்கண்ணே.
இப்படி இருக்கணுங்க.
அப்புறம் ஒரு 5 டேஸ் கழிச்சுன்னா இந்த 30 ரூபாய் எனக்கு திருப்பி வாங்கிக்கிறீங்கண்ணே. அப்புறம் ஒரு 2 டேஸ் கழிச்சுன்னா 50 ரூபாய் எனக்கு திருப்பி கொடுக்குறீங்கண்ணே.
எனக்கு நல்லாவே புரியுது இப்ப.
இப்ப 300 ரூபாயில் நீங்க எனக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
150 ரூபா கொடுத்துட்டேனே.
150 ரூபாய் நீங்க எனக்கு கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டேனே.
இன்னும் நீங்க எனக்கு எவ்வளவு தரணும்?
150 ரூபா தரணும்.
என்னென்ன பேச்ச மாத்திட்டு 175 இல்ல?
ஏங்க 300 150 போனா 150 தானே?
அட என்னைய தலையெல்லாம் நினைச்சு போய் இப்படி போய் பேசிட்டு இருக்கிற?
என்னங்க இது?
175 இல்ல?
150 தாங்க.
அச்சா அண்ணா என்னண்ணா என்னடா
என்னங்க 150 தாங்க? 150 தாங்க. ஏன் ராமசாமி வாயாங்க, நீ சொல்லியா நியாயத்தை.
என்ன சொல்லுங்க?
நான் இவங்ககிட்ட 300 ரூபா வாங்கியிருந்தேன்.
சரி, கொடுத்துட்டீங்க.
150 ரூபா கொடுத்துட்டேன். மீதி எவ்வளவு கொடுக்கணும்?
150 ரூபா கொடுக்கணும்.
175ங்கிறார்.
எப்படிங்க?
175 தாயா?
150 தாங்க.
அட விடுங்கண்ணே,
175
150ங்க.
அவருக்கு வேணா உங்களுக்கு வேணாம், ஒரு 25 ரூபா தள்ளுபடி பண்ணுங்க.
போடா. பெரிய பஞ்சாயத்துக்கு வந்துட்டான். 25 ரூபாய்க்கு சாதாரண காசா உழைச்சு சம்பாரிச்சுடா.
அண்ணா அண்ணா
வீட்டுல யாரையும் பொம்பளைங்களுக்கு பதில் சொல்றது?
ஒரு பேச்சுக்கு சொன்னையா,
என்னைய பேச்சு? பெரிய மனுஷங்கிற பெரிய பல்லு வச்சிருக்கிற இந்த வாயில போய் சொல்றேன்.
அண்ணா, பணத்துல என்ன பேச வேண்டி இருக்கு? கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருண்ணா.
நான் கொடுக்க வேண்டியதே இல்லையா.
அட போயா, காசா பெரிய காசு, 150 ரூபாய் காசு. ஒரு நாளைக்கு நான் தண்ணி அடிக்கிற காசு யாருக்கு தேவை? பிச்சை காசு, நாய் காசு. உனக்கு வேணுமா காசு? இந்த எடுத்துடா.
அண்ணா கோவப்படாதீங்கண்ணா.
காசா பெரிய காசு. டேய்
இந்த இதை புடிங்க அண்ணா, வளர்ந்து குடுண்ணா.
யாருக்கு வேணும் காசு? இந்தாயா காசு, பெரிய காசு.
நிறுத்துங்கய்யா. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? 150 ரூபாய்க்கு வக்கு இல்லாதவனா உனக்கு எவ்வளவு தரணும்?
அரைச்சா போயா. அட போயா நீங்க உன் காசு நீங்க.
எவ்வளவு தரணும்? எவ்வளவு தரணும்?
150 ரூபா கொண்டா.
இந்த அப்படி
டேய் வாடா.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
முழுசா 1000 ரூபாய் இருக்கு. இத அவ பார்த்தா நகை வாங்கணும், நட்டு வாங்கணும், புடவை வாங்கணும் உரிச்சிருவான். டேய் என்ன 2 நாள் லீவ் வேணும் போயிட்டு இங்க வந்து அப்புறமா உட்காந்துருக்கீங்க?
அண்ணா 500 ரூபா பணம் வேணும்ண்ணே.
500 ரூபாயா? என்கிட்ட கால்லாம் கிடையாதுப்பா, நானே கஷ்டப்படுறேன்.
அண்ணா அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, பையனை காது குத்தணும்.
என்னது பையனுக்கு காது குத்துறியா? இதெல்லாம் 500 ரூபாய் செலவு பண்ணி குத்துற காதாடா? ஒரு முள்ள எடுத்து ரெண்டு பக்கம் குத்தி விடுறா.
என்னங்க, இந்த தண்ணி எடுத்து போய் தொட்டியில ஊத்திட்டு வாங்க.
கொண்டா.
பாத்தியாடா, நம்ம கண்ணு முன்னாடியே 1000 ரூபாய் பீரோல வச்சுட்டு வந்து கேட்டா ஒரு பைசா கூட இல்லைங்கிறாரு. அந்த 1000 ரூபாய் அப்படி அமைக்கிட்டு வந்துரு.
சரிப்பா, நம்ம பரமா தொழில செஞ்சிடுறேன்.
சீக்கிரம் போ. தூக்கி தர எடு, சீக்கிரம்டா, வந்துட போறாரா, வாடா.
அப்பா, பணத்தை எடுத்துட்டேன்.
என்னடா சத்தம்?
ஒண்ணும் இல்லைங்க, இந்த ரூபாய வச்சுக்க.
ஏண்டா இன்னும் நீ போகல?
அண்ணிட்டு சொல்லிட்டு போலான்னு இருந்தேன்.
எங்க உன் பையன் இருந்தானே காணோம்?
நீங்க பணம் இல்லை நீங்கல்ல, பையன் கோவிச்சுட்டு போயிட்டான்.
டே விடுறா, அந்த காதையெல்லாம் குத்துலன்னா இத்த அழுகு கீழே விழுந்துருமா? பார், அழுக்கு துணி எங்க வச்சிருக்காரு பார்.
என்னங்க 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 நீங்க உதைக்காதீங்க.
அழுக்கு துணி வைக்கிற இடமா அது? ஏண்டா 4 பேர் வர்ற இடத்துல அழுக்கு துணி வச்சிருந்தா எவனாவது மருந்து வாங்க வருவானா?
என்னங்க என்னங்க சுளுக்கு பிடிக்குங்க.
என்ன சுளுக்கு
நீ சொன்ன கேளுங்க, அழுக்கு துணிலாம் உதைக்க கூடாதுங்க.
வரட்டு, நான் இன்னைக்கு அவளை பேசிக்கிறேன்.
ஏங்க கூட உதைக்கிறீங்க?
பல்லக்கெல்லாம் கழிப்பிடுவேன். உனக்கு எத்தனை நாள் சொல்றது வாசப்படிக்கு முன்னால் அழுக்கு கூட வைக்காதேன்னு? ஏன் வச்ச?
அழுக்கு துணி டோபிக் போடுறதுக்கு தானே வச்சிருக்கேன். இந்தாங்க, இந்த துணியை சேர்த்து போட்டுட்டு அர்ஜென்டா வேணும்னு சொல்லுங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும்.
கல்யாணத்துக்கு போகணுமா? கல்யாணத்துக்கு நாளை கல்யாணத்துக்கு போறதுக்கு இன்னைக்கு துணி கொடுக்குறாயா?
ஐயோ
என்ன
அண்ணா பார்த்த.
போட
ஐயோ ஐயோ ஆமா பார்த்து சொன்னா கேளுங்க.
அப்படியே அட்டி மிதிச்சிருவேன். நானே கூட பிடிக்க மாட்டேங்கிற ஒவ்வொன்றா எடுத்து திணிச்சிட்டு இருக்கேன். பேச வந்துட்டான் பேச்சு. ஆமா பேசுறான் பாரு. அண்ணா எப்படியே தூக்கிட்டு போக முடியுமாடா? கூடையோட தூக்கிட்டு போனா அசிங்கமா நினைப்பாங்க. மொத்தமா இதுல கொட்டி தூக்கிட்டு போயிடலாம். இப்படி இப்படி இப்படி.
பார்த்து பையன். ஐயோ ஐயோ அம்மா.
போட. வரமாட்டேங்குது. நல்லா சார், நல்லா சார், கிட்ட சார், கிட்ட சார், கட்டுறா, கட்டு கட்டு.
இந்தாங்க நான் கட்டுங்கண்ணே. கண்ணே.
கொண்டா கொண்டா, நீ கொண்டாங்க, கொண்டா கொண்டா, இப்படி கொடு, இப்படி கொடு.
அண்ணே
போய் என்ன கனம்டா சாமி.
அண்ணே நான் தூக்கிட்டு வரேண்ணே.
பேச்சப்பட.
அண்ணே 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 உங்களுக்கு கை வலிக்கும்ண்ணே, கொடுங்கண்ணே, நான் தூக்கிட்டு வரேன்.
உன்னை நம்ப முடியாது, நீ அழுக்கு துணி கூட வித்துட்டு போயிருவ. போடா.
ஏண்ணே நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க செய்யறீங்க.
டேய் சொன்னா கேளு.
அண்ணே கொடுங்கண்ணே.
என்ன நீ கூட கூட பேசிட்டு வர?
ஐயோ
பிச்சு போடும் பிச்சு போடா.
அப்பா
என்னடா சத்தம்?
காலை தடிக்க விட்டுருச்சுண்ணே, அதனால அப்பான்னு சொன்னேன்.
போனா கேக்குறியா? அப்பா லோப்பான்னு பின்னாலே வந்துட்டு இருக்கிறியா? போடா. டேய் என்னடா இந்நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருக்க?
என்னென்ன பண்றது, இப்பதான் நேரம் கிடைச்சது.
சரி சரி, நாளைக்கு நான் கல்யாணத்துக்கு போகணும். இப்பவே துவைச்சு இப்பவே இஸ்திரி போட்டு கொடுத்துரு.
உருப்படி எத்தனை?
என்ன இல்லையா என்ன
அப்ப எண்ணிடுங்க.
இருங்க.
ஏண்டா?
ஏண்டா அவர் உள்ளூர்காரரு, அவர் மேல நம்பிக்கை இல்லையா? நீங்க என்ன
டே சும்மாறா. எண்ணி போடுறது அவனுக்கு நல்லது, நமக்கு நல்லது.
அதுல என்ன, நீங்க கிட்ட தானே வாங்கிட்டு போக போறீங்க.
நீங்க அவசரப்படுறீங்க, அதனால வெள்ளாய் வேவுது, நீங்களே போட்டு போயிருங்க.
அதுவும் நியாயம்தான்.
ஐயோ அண்ணே, இவ்வளவு தூரம் வந்துட்டு அமுக்கிற வேலையாவது என்கிட்ட கொடுங்கண்ணே.
ஏன் நாமக்கு நான் போகாதாக்க?
ஐயோ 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 ஐயோ
வாடா.
அப்பா பணத்தை விட்டுட்டு போறீங்களே.
அட மொல்ல மாதிரி பையல, அது என் வீட்டு பணமாச்சா? டேய் கொண்டாடுறீங்க.
ஐயோ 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 அம்மா.
டேய் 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 சின்ன பையன் நீ.
அந்த பாட்டு வைத்தியர் பச்சை முத்துட்டு இருந்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க.
யோ, இந்த நேரத்துல அந்த ஆளை பத்தி பேசுவியா, பரதேசி பத்தி பேசுவியா?
அடிக்க அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
பச்சை முத்தாவது பிச்சை முத்தாவது.
ஏன் அடிக்குது?
அந்த ஆள் வைத்தியரையா, அந்த ஆள் வைத்தியரா? கண்ட கண்ட பச்சிலை கொடுத்து பாட்டு பாடி ஊரை ஏமாத்திரா நீங்கள் அதை தின்னுட்டு வரீங்க. 3000 பச்சிலை இருக்கு, அதுல ஒரு பச்சிலை சொல்ல சொல்லு தெரியாத, எல்லாமே நான் தான் சொல்லி கொடுக்குறேன். அதான் ஒரு நாள் பார்த்தேன், என் அழகுக்கும் அறிவுக்கும் அந்த இடம் தோதுப்படமான்னு திங்க் பண்ணி ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதி அப்படி சரக்குன்னு கிழிச்சு அப்படி மூஞ்சில விட்டஞ்சிட்டனே.
ஏண்டா புறம்போக்கு நாய, இவர் பெரிய மத்திய மந்திரி, ராஜினாமா கடிதத்தை எழுதி மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு வந்துட்டாராம்.
அண்ணா, உங்களை பத்தி நான் பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
டேய் பேச்ச மாத்தாதடா, நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். ஏண்டா நான் கண்ட கண்ட பச்சளை அரைச்சு கொடுக்குறேன், அதையெல்லாம் அவங்க வாங்கி திருட்டு போறாங்க. நான் கண்ட கண்ட பாட்டு பாடுறேன் இல்ல?
அது மட்டுமா?
டேய்
டேய் அவனே ஏன்டா பேசுற, நான் பேசுறேன் கேட்டா. 3000 பச்சளை இருக்கும், அதுல ஒரு பேர் கூட எனக்கு சொல்ல தெரியாது. உனக்கு சொல்ல தெரியுமாடா? டேய் 3000 நீ சொல்லுவேடா? சொல்றா.
அதானே. அது மட்டும் இல்லைங்க.
டேய் வாடா இங்க வாடா. உன்னுடைய படிப்புக்கும் அழகுக்கும் என்கிட்ட இருக்க உனக்கு யோக்கியதை இல்ல. நீ ரொம்ப அழகா இருக்கிறியாடா. எங்க காட்டு. அம்மா எழுந்திரிமா, இவாமா இவா. இவன் மூஞ்சி பாரு, இவன் ரொம்ப அழகா இருக்கானா? போய் உட்கார். யோ இவன் அழகா இருக்கானா ஐயா? இவன் மூஞ்சியை பார்த்துட்டு சொறி நாய் கூட குலைக்காம ஓடுது.
அண்ணா, அது உங்கள்ட்ட இருக்கும்போது இப்ப அல்சேஸ் எல்லாம் என்கிட்ட வாலாட்டிட்டு ஓடி வருதே.
வாலாட்டுறது எதுக்கு? உன்னை கண்ட கண்ட இடத்துல கடிச்சு வைக்கிறதுக்கு.
பை the by, நான் உங்கள்ட்ட இருக்கும்போது ஆஃப் பேண்டோட இருந்தேன். இப்ப ஃபுல் பேண்டோட ஃபேமிலியை செட்டில் பண்ணிட்டேன். அதனால என் வாழ்க்கைய குறுக்கிடாதீங்க.
ஓஹோ, என்கிட்ட இருக்கும்போது நீ ஆஃப் பேண்டோட இருந்த, இப்ப ஃபுல் பேண்டோட உன் ஃபேமிலியை செட்டில் ஆக்கிட்ட.
யா
உன் வாழ்க்கையில நான் வந்து குறுக்கிடுறேன்.
யா,
டேய், என்னை விட்டுட்டு வந்து நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிற. நீ எப்படி சந்தோஷமா இருக்கிறேங்கிறத நான் பாக்குறேன்டா. ஏ தங்கமுத்து,
வாங்க அண்ணே. This is radio second ஹேண்ட்ல வாங்கினேன். This is chair second ஹேண்ட்ல வாங்கினேன். This is my wife.
அதையும் சிகரெட் வாங்கினாக்கும்.
அண்ணா, அது மட்டும் புதுசா வாங்கினேன். This children's
இது எங்க சந்தையில வாங்குறீங்களாக்கு? வேற எங்க வாங்குறீங்க? புடிச்சுக்க.
அது என் பொண்டாட்டி வாங்கினேன். அப்புறம் எங்க வந்தீங்க?
காப் ஷாட் போலான்னு வந்தேன்.
Coffee? I don't like coffee. போட்டுட்டா ragi malt, Boost, Oval, extra extra extra.
டேய், ஒரு 10 ரூபா இருக்குதுன்னு ஆடாதடா. இந்த வெள்ளையும் சொல்ல என்னைக்கு நிலைச்சு நிக்காது. இது ஏன் நீ லாண்டரியில போட்டீங்கன்னா திருப்பி வாங்க முடியாத நிலைமையில வரும்டா தங்கமுத்து.
I know I family settled. I family பல்கலைக்கழகம்.
ஓ,
அண்ணே என்னண்ணே சௌக்கியமா?
யார் அவன் 3 மணியோட ஒருத்தன் வந்திருக்கான்?
என் பொண்டாட்டிக்கு முறமாம அடிக்கடி வந்து போவார்.
எங்க மாமா.
உங்க மாமா. இவரு அடிக்கடி வந்து போவாரு. எங்கடா உன் மூஞ்சியை காட்டு. தம்பி இங்க வா, உன் மூஞ்சியை காட்டுறா. இந்தா புடிச்சுக்கடா. இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு.
எதுக்குண்ணே
பாருடா, ஒரு உண்மை தெரியும்.
தெரியல? என்ன ஆமாண்ணே.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல?
ஆமாண்ணே.
டேய் கண்ணா, நீ யார பார்க்க வந்த?
பையனை பார்க்க வந்தேன்.
பையனை பார்க்க வந்தானா? இவனை பார்க்க வரல.
இவரை யாரு பாப்பா?
உன்னை எவன் பாப்பான்? அப்புறம் யார பார்க்க வந்த?
என் முறப்பனை பார்க்க வந்தேன், பையனை பார்க்க வந்தேன். இவங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது.
முறை பொண்ணை பார்க்க வந்திருக்கான், பையனை பார்க்க வந்திருக்கான், மொத்தத்துல உன்னை பார்க்க வரல. லேசா நெஞ்சு வலிக்குமே. இப்படி ஒரு முறை மாமன், இப்படி ஒரு பையன், இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கிற. இதுல you family very settled, you family all பல்கலைக்கழகம். ஏய், எப்படா நீங்க ஓவல் கொக்கோ எல்லாம் சாப்பிடுறீங்க? அத சாப்பிடுறதுக்கு வேற எதையாவது சாப்பிடலாம்டா.
அண்ணி தண்ணியா குடிக்கிறீங்க?
ஆமா தங்கமுத்து.
உங்க அழகுக்கும் உடம்புக்கும் அந்த பாட்டு வைத்தியரை கட்டிட்டு இப்படி பாடா படுறீங்க.
எனக்கு என்ன குறைச்சல்? நான் நல்லா தானே இருக்கேன்.
நீங்க நல்லா தான் இருக்கீங்க, அழகாத்தான் இருக்கீங்க. அந்த அழகுக்கு அழகு சேர்க்க முடியலையே.
என்ன சொல்ற?
இப்ப என்ன எடுத்துக்கங்க, நான் வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்ல என் பொண்டாட்டிக்கு 5 பவுன்ல நகை வாங்கி போட்டிருக்கேன்.
எப்படி?
அதெல்லாம் கிளறாதீங்க. பாசி மணி போடுற கழுத்தா இது. ஒரு 10 பவுன்ல நெக்லஸ் போட்டா எப்படி இருக்கும்? மூக்குத்தியா இது? எதையோ ஒட்ட வச்சது மாதிரி இருக்கு. ஒரு 3 பவுன்ல போட்டா எப்படி எடுப்பா இருக்கும்? காதுக்கேத்த கம்மன் இல்லையே, இடுப்புக்கேத்த ஒட்டியானம் இல்லையே.
உனக்கு தெரியுது, அந்த மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குதே.
அவருக்கு எதுக்காக தெரியணுங்கிற?
பின்ன அவர் தானே வாங்கி தரணும், நீ ஏன் வாங்கி தருவ?
நான் வாங்கி கொடுத்தா தப்பா பேசுவாங்க. நீங்களே வாங்க முடியா? ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
இப்ப அண்ணன் இல்லாத நேரத்துல யாராவது ஆம்பளைங்க வந்தா மடக்கி உள்ள போட்டுக்குங்க.
என்ன சொன்ன?
அண்ணன் இல்லாத நேரத்துல வைத்தியம் பார்க்க யாராவது வந்தா காசை வாங்கி நீங்க உள்ள போட்டுங்கன்னு சொல்ல வந்தேன்.
எந்த வியாதிக்கு என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாதே.
அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் சொல்லி தரேன், காசை கொடுங்க.
கமல கழட்ட மாட்டியே
ஐயா, நாங்க ஒண்ணும் திருட்டு பரம்பரை இல்ல. அப்படி திருடினா கூட கேட்டுதான் திருடுவோம்.
அப்படின்னா சொல்லு.
அவ்வளவுதான்.
இவ்வளவுதானா? அசத்திடுற.
அசத்துங்க.
வைத்தியரையா, வைத்தியரையா.
அவர் இல்லைங்க. என்ன வேணும்?
2 நாளா ஒரே தலைவலி, மாத்திரை வாங்கலான்னு வந்தேன்.
அப்படி உட்காருங்க, நானே தரேன்.
ஆமா, அவர் என்ன பாட்டு பாடியில மாத்திரை கொடுப்பாரு?
என்ன அப்படி கேட்டீங்க? எனக்கு பாடவும் தெரியும், ஆடவும் தெரியும்.
ஓ, ஆடலுடன் பாடலோ, நடக்கட்டும் நடக்கட்டும்.
மனமே என் ராஜகுமாரா, வளர்காதல் இன்பம் இதானா, மனமோகன சுகுமாரா, மரபி நான் தானே.
அண்ணே, பாட்டு சத்தம் கேக்குது. அண்ணி குரல் மாதிரியா இருக்கு. யாரோட பாடுறாங்க?
மனமே என் ராஜகுமாரா, வளர்காதல் இன்பம் இதானா, மனமே உன் ராஜகுமாரா,
இருங்க
மனமோகன. இப்ப எப்படி இருக்கு?
மிக நன்றாக உள்ளது. Once more.
அப்படி என்றால்
மீண்டும் ஒரு முறை.
தொகை கூடுதலாகுமே.
ஆகட்டுமே, தந்துவிட்டு போகிறேன். மோகனாங்கி, இப்போது என் பாடலுக்கு நீ ஆடுகிறாயா?
ஆஹா, பாடுங்கள்.
மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா
அண்ணே, அண்ணி இவ்வளவு மோசமா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
நானும் இதை எதிர்பார்க்கலடா.
இருங்க நகராதீங்க, எது வரைக்கும் போகுதுன்னு பாப்போம்.
ஏன்டா இது பஸ்ஸா போற வரைக்கும் பாக்கல.
அங்க பாருங்க.
இப்ப எப்படி?
இப்படி ரொம்ப
இருக்குண்டா இருக்கும். ஆடுறது அடுத்த முண்டாட்டி எல்லாம் இருக்காதே. ஏய் வாடிங்க.
என்னங்க நீங்க பணத்தை வாங்குறதுக்குள்ள காரியத்தை கெடுத்துட்டீங்களா?
பாத்தியா பாத்தியா, கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணதும் இல்லாம காரியத்தை கெடுத்துட்டேன்னு வருத்தப்படுறான். கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆச்சு, என் முன்னால ஒரு நாளாவது இப்படி ஆடி இருக்காடி?
போங்க மாமா, உங்க முன்னாடி ஆட எனக்கு கூச்சமா இருக்கு.
பாத்தியா பாத்தியா, என் முன்னாடி ஆடுறதுக்கு இவ்வளவு கூச்சமா இருக்கா? இந்த டப்பா தலைய முன்னாடி ஆடுறதுக்கு சந்தோஷமா இருக்கா? டேய் வாடங்க. ஆடா, இவன் உனக்கு ராஜகுமார்னா மூஞ்சிய பாத்தியா? 10 வீடு ராத்திரில பிச்சை எடுத்துங்கிற மாதிரியே இருக்கான். பை போடா,
சும்மா, நான் ரோசக்காரன், கவரிமான் பரம்பரையை சேர்ந்தவன். ஒரு முடி உதிர்ந்தா கூட உயிரோட இருக்க மாட்டோம்.
செத்து போயிரு. ஒரு முடி விழுந்தா கூட உயிரோடு இருக்க மாட்டேன். இப்போ மண்டையில ஒரு முடி கூட இல்ல. எத்தனை முடி விழுந்திருக்கு? உங்க ஊரே செத்து போயிருக்கணும் மேடா. போட நாய, இனிமே இந்த பக்கம் வந்த
ஏன்னே இப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு துரோகம் பண்ண எப்படி நீ மனசு வந்தது?
போதுண்டா, விட்டா ஒரு முடிவுக்கே வந்துருவீங்களே. ஏண்டி இவெல்லாம் பேசுற கொண்டு வந்து விட்டு
என்னங்க
ஏய், தொட்டின பல்ல கட்டி போடுவேன்.
வீட்டுல விறகு இல்ல, காட்டுல போய் விறகு எடுத்துட்டு வாங்க, சோறாக்கணும்.
சோத்தாக்கி நாய்க்கு வை, மிச்சம் இருந்தா நீங்க தின்னு. இந்த பார், உன் சோறு வேண்டாம், எனக்கு நீயும் வேண்டாம்.
ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் மூஞ்சி நான் உம்முன்னு வைப்பேன், பம்முன்னு வைப்பேன். அதை கேட்க நீ யாரடி?
இத்தனை வருஷமா என்னோட குடும்பம் நடத்திட்டு திடீர்னு என் மேல சந்தேகப்படுறீங்களே.
ஏய், சந்தேகப்படுறதுக்கு எத்தனை வருஷம், எந்த வருஷம், எந்த தேதி, எந்த நிமிஷத்துலயும் வரலாண்டி.
நான் ஒண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, என்ன நம்புங்க.
ஆமா, உன்னை நம்புறாங்க, நம்பு நம்புன்னு போடி. என்ன நொண்ணாங்க பண்ணாங்க தென்னங்க அப்புன்னா.
என்னங்க
ராமரே சீதை மேல சந்தேகப்பட்டு தீ குளிக்க சொன்னாரே.
சந்தேகம் வந்தா செய்ய வேண்டியது தானே.
ஆனா அவ்வளவு ஏன், நல்லதங்காலே பச்சை வாழை மட்டும் அடுப்புல வச்சு எரிச்சிருக்கிறாரே.
அது எப்படின்னு பச்சை மட்டை தீ பிடிச்சி எரியும்?
என்னது புரியா பேசிக்கிட்டு? பத்தினி பத்த வச்சா வாழை மரமே எரியும்.
ஆமாமா, நான் கூட நல்லதங்கா கூத்துல பாத்திருக்கேன்.
பின்ன இல்லையா
அப்புறம் என்ன?
இது கூட புரியாம இருக்கே தம்பி.
தம்பி? கூத்துன்னு ஒரு சாதாரணமா நினைச்சுக்கா தம்பி, அவ்வளவும் சத்தியம் உண்மை.
என்னையா கூத்துங்கிறீங்க சத்தியம்ங்கிறீங்க?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுங்கிறேன்.
என்னது, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியுமா? உண்மை?
ஆமாண்ணே, பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்ண்ணே.
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரமும் எரியும்.
என்னங்க இது, சோறாக்குறதுக்கு விறகு எடுத்துட்டு வர சொன்னா வாழை மரத்தை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
வாழை மரம் விறகு ரெண்டுமே ஒண்ணுதான். இதை எடுத்துட்டு போய் அடுப்பத்த வச்சு சோறு குழம்பெல்லாம் ஆக்கி அரை மணி நேரத்துல எனக்கு போடு.
என்ன சொல்றீங்க? வாழை மரத்தை பத்த வச்சு சோறாக்க சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
கேப்படி கேப்ப, கொஞ்சம் ஏமாந்தா நீங்க ஆம்பளைங்களை பைத்தியம் பிடிக்க வச்சிருவீங்களே. மரியாதை இதை எடுத்துட்டு போய் பத்த வச்சு எரி.
எப்படி எரியும்?
பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் கூட எரியும்படி. அதாண்டி இல்ல.
அட போங்க, விறகு ஈரமா இருந்தாலும் எரிய மாட்டேங்குது, வாழை மரம் எரியுதாக்கும்.
அப்படின்னா உனக்கு அந்த டப்பா தலையிருக்கு ஏதோ இருக்கு. இல்லைன்னா அந்த மூஞ்சி பார்த்தா நாயே வாந்தி எடுக்காது. அது கிட்ட போய் உட்கார்ந்துட்டு மனமேவும் ராஜகுமாரா ஆஹா இப்படி எல்லாம் கொஞ்சம் நீ. அதான் உனக்கு உள்ளூர பயம், நம்ம பத்த வச்சா எரியாதுன்ட்டு.
இத முதல்ல உங்ககிட்ட கொடுத்து பத்த வைக்க சொன்னது யாரு?
நம்ம தங்க முத்து கண்ணுசாமி பழனிசாமி தான்.
முதல்ல அவங்க பொண்டாட்டிங்களை பத்த வைக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பத்த வைக்கிறேன்.
போடி, உன்ன மாதிரி அவங்க பொண்டாட்டி எல்லாம் அவங்க எல்லாம் வாழைத்தோப்புக்கு நடுவுல போய் நின்னா வாழைத்தோப்பே தீ பத்திட்டு எரிய முடியும். இப்ப அவங்க எரிய வச்சா நீ எரிய வைக்கிறேங்கிற.
ஆமா.
நிஜமா?
ஆமா.
என்னண்ணே வாழை மரத்தோட வரீங்க?
எங்க இந்த வாழை மரத்தை பத்தி இருக்கா சொல்லு.
என்னென்ன புரியாம பேசுறீங்க? பத்தினி பத்த வச்சா இந்த வாழை மரமே எரியுமே.
உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூப்பிடு.
அடியே இங்க வா, அண்ணன் வந்திருக்காரு. என்ன காப்பி எப்பி சாப்பிடுறீங்களா?
சாப்பிடணும். இந்த வாழை மரத்தை எடுத்துட்டு போய் உன் சம்சாரத்தை அடுப்பு பத்த வச்சு காப்பியை போட்டு கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, நான் குடிச்சிட்டு போறேன்.
அண்ணே விளையாடுறீங்களா?
நீ தானே பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரியும் சொன்னே இல்லையா?
அண்ணே உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நானே என் சம்சாரத்தோட மேலோட்டமா குடும்பம் நடத்துறேன். அவளை பத்த வைக்க சொல்லி என் குடும்பத்துல விரிசலை உண்டாக்கிறாதீங்க. என்ன
அப்புறம் எதுக்குடா நீங்க சொன்னீங்க?
நான் எங்க சொன்னேன்? கந்தசாமி பல்ல சொன்னா.
கந்தசாமியா? அவனுக்கு இருக்குது இன்னைக்கு.
ஏய் போடி உள்ள.
என்ன பச்சை முத்தனே வாழை மரமும் கையுமா அலைகிறீங்க?
உன் பொண்டாட்டி கூப்பிடு.
அண்ணே, என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருப்பா, ஆனா கொஞ்சம் கருப்பு. ஏ சமத்தாயி வாடிங்க, என் பொண்டாட்டி வந்துட்டா.
இதுதான் கொஞ்சம் கருப்பா, தார்ல தலை கூத்துன மாதிரி இருக்கு. சரி, இதை எடுத்துட்டு போய் உன் பொண்டாட்டி அடுப்பத்த வைக்க சொல்லு.
இதை எப்படி பத்த வைக்க முடியும்?
யார் அவன் இடிச்சு வாயனா இருக்கா? பத்திரி பத்த வச்சா பச்சை வாழை மரம் எரிவு நீ தானடா சொன்ன.
போடி உள்ள. அண்ணே, நானே குத்து மதிப்பா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாங்க. என்ன
என்னது குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறியா? அவனை கேட்டா மேலோட்டமா குடும்பம் நடத்துறேங்கிறான், இவனை கேட்டா குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறேங்கிறான். என்னடா ஒரே அடியா குழப்புறீங்க? டேய் டேய், உன் பொண்டாட்டி கூப்பிடு.
நான்லாம் கூப்பிட்டா வரமாட்டா.
எது வரமாட்டாளா? நீ புருஷன் தானே?
ஏதோ ஒப்புக்கு புருஷன்.
எது ஒப்புக்கா? ஒருத்த மேலோட்டம், இன்னொருத்த குத்து மதிப்பு, இவன் ஒப்புக்கு. அப்ப இதுக்கு வேலையே இல்லை.
ஏக்கா நீ வந்து பத்த வைக்கா.
வேற வேலை இல்ல,
ஏம்மா நீ வந்து பத்த வைம்மா.
என்னால முடியாது.
அண்ணி நீங்க வந்து பத்த வைங்க அண்ணி.
நான் பத்த வைக்க முடியாது.
அத்தை நீ வந்து பத்த வைத்த.
இவ பத்த வைப்பா.
அட போங்க,
போடா. கன்னியம்மக்கா நீங்க வந்து பத்த வைங்க.
முடியாது.
ஏம்மா நீ வந்து பத்த வைமா.
போங்க.
எம்மாடி நீ வந்து பத்த வைமா.
போயா, வேற வேலை இல்ல.
அக்காடி நீ வந்து. பாட்டி நீ பத்த வை பாட்டி.
என்னால முடியாதப்பா.
பாட்டி நீயுமா பாட்டி? அப்படின்னா இந்த ஊர்ல யாருமே பத்த வைக்க முடியாது. ஊரே அப்படின்னா நீ அப்படியே இருந்துட்டு போடி.
ஏதோ அந்த காலத்துல ஒரு பழமொழிக்கு சொன்னாங்க, வாழை மட்டை பத்துமுன்னு. அதை நெசமனு இந்த ஆள் நம்பிக்கிட்டு ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாம் பத்தவை பத்தவைன்னு எப்படியே பத்த வைக்கிறது?